மவ்ரிப் பாங்கின் ஒலி வளிமண்டலத்தில் கலந்து மறைந்து கொண்டிருந்தது. மொய்தீன் ஹாஜியின் வீட்டில் மட்டும் அமைதியின் ஒரு நுண்ணிய துகள் கூட இல்லை. வீட்டின் முன்வாசலில் மூங்கில் நாற்காலியில் அமர்ந்து அவர் கையிலிருந்த தஸ்பீஹ் மாலையின் மணிகளை ஒவ்வொன்றாக மாற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் அவரது இதயம் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அந்த உள்ளே இருந்த நெருப்பை அணைக்க அந்த தஸ்பீஹ் மணிகளுக்கு சக்தி இல்லை. உள்ளே முன்வாசல் கதவின் மறைவில் இருந்து ஆமினா பீவி பயத்துடன் தனது கணவனையும் மகனையும் மாறி மாறி பார்த்தார். அவரது நெஞ்சு படபடத்துக் கொண்டிருந்தது. அப்பா, நான் கடைசியாக கேட்கிறேன். அந்த பணத்தை கொடு. வீட்டின் தூணில் சாய்ந்து நின்று இர்ஷாத் பற்களை கடித்தான். அவனது கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தன. நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு பைக் டாக்ஸி தொடங்க வேண்டும் என்ற யோசனை அவனது மனதில் இருந்தது. அதற்கு புதிய விலை உயர்ந்த ஒரு பைக் தேவை. அதற்காகத்தான் அவன் அப்பாவிடம் பணம் கேட்கிறான். மொய்தீன் ஹாஜி தஸ்பீஹு மாலையை கீழே வைத்து அவனை நோக்கி திரும்பினார். அந்த பார்வையில் ஒரு வாழ்நாள் முழுவதும் பட்ட கஷ்டங்களின் வெப்பம் இருந்தது. எத்தனை முறை உன்னிடம் சொல்ல வேண்டும், என் கையில் ஹராமான பணமில்லை. மணல் பாலையில் வியர்வை சிந்தி சம்பாதித்தது இது எல்லாம். உன்னைப் போல காற்று வாங்கி சுகிக்க வீசி எறிய அல்ல. ஓ, தொடங்கிவிட்டது உங்கள் பழைய பாட்டு. வளைகுடாவுக்கு போனது நீங்கள் ஒருவர் மட்டும்தான். இங்கே ஊரில் இருக்கும் பையன்களெல்லாம் புதிய ஒரு தொழில் தொடங்கி முன்னேறும்போது நான் இப்படி. எனக்கு இது வேண்டும். அதை கொடுத்தால் மட்டுமே நீங்கள் இங்கே உட்கார முடியும். இர்ஷாதின் குரல் கடுமையானது. முன்னேற. உனது நெற்றியில் வியர்வை தரையில் விழாமல் எப்படி முன்னேறுவது? மொய்தீன் ஹாஜி எழுந்து நின்றார். உனது தங்கை பாத்திமாவின் திருமணத்திற்காக சேமித்து வைத்தது அது. அதைத் தொட நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அந்த வார்த்தைகள் இர்ஷாதின் கோபத்திற்கு எண்ணெய் ஊற்றியது போல ஆனது. அப்படியா? பெண்ணுக்கு பொன்னும் பணமும் கொடுத்து திருமணம் செய்ய வைக்க வைத்திருக்கிறீர்கள். ஆனான எனக்கு எந்த மதிப்பும் இல்லை. இர்ஷாத் வேண்டாம். ஆமினா பீவியின் மெல்லிய குரல் யாரும் கேட்கவில்லை. தீனும் உலகமும் இல்லாமல் திரியும் உனக்கு என்ன மதிப்பு? மொய்தீன் ஹாஜியின் குரல் உயர்ந்தது. ஐந்து வேளை தொழுகை செய்ய தெரியாதவன் பள்ளிக்கு சென்று எத்தனை காலம் ஆயிற்று? நண்பர்களுடன் திரிந்து வந்து குடும்பத்தை பார்க்க வருகிறாயா? அப்பாவின் வார்த்தைகள் ஒரு சவுக்கடி போல அவனது காதில் பதிந்தது. அவமானமும் கோபமும் அவனது தலையை பெருக்கியது. அவன் கத்தினான். நிறுத்து. அந்த கூச்சலில் ஒரு கணம் எல்லாம் அமைதியானது. பின்னர் யாரும் எதிர்பாராதது நடந்தது. இர்ஷாத் முன்னோக்கி ஓடி மொய்தீன் ஹாஜியின் நெஞ்சில் ஒரு கடுமையான தள்ளு கொடுத்தான். அந்த தள்ளின் ஆற்றலில் மொய்தீன் ஹாஜி பின்னோக்கி தடுமாறி முன்வாசல் படியில் தலையை இடித்து விழுந்தார். அப்பா! ஆமினா பீவியின் அலறல் வானத்தை நோக்கி எழுந்தது.
ஒரு கணம் இர்ஷாத் தான் செய்த செயலின் பயங்கரத்தில் உறைந்து நின்றான். தரையில் வலியால் துடிக்கும் அப்பா, இரத்தம் பொடியும் நெற்றி, அலறும் அம்மா. ஆனால் அவனது உள்ளே இருந்த பேய் அப்போதும் அடங்கவில்லை. குற்ற உணர்வை மறைக்க கோபம் அவனுக்கு உதவியது. அவன் திரும்பி பார்க்காமல் வெளியே ஓடினான். செருப்பு அணியவும் மறந்திருந்தான். மகனே, போகாதே. பின்னாலிருந்து அம்மாவின் அழுகை அவன் கேட்கவில்லை என்று நடித்தான். இருட்டில் இறங்கி நடக்கும்போது அவனது கால்கள் தடுமாறின. ஆனால் மனது கல்லை போல உறுதியாக இருந்தது. இனி அந்த படியை மிதிக்க மாட்டேன் என்ற ஒரு பிடிவாதம் அவனது உள்ளே உருவானது. இருட்டு அவனை ஒரு போர்வை போல விழுங்கியது. எங்கு என்று தெரியாமல் சந்து வழிகளில் அவன் ஓடினான். அவனது இதயத் துடிப்பின் ஒலி காதில் ஒலித்தது. அப்பாவின் முகம், அம்மாவின் அலறல் எல்லாம் ஒரு அலை போல மனதில் அடித்து உயர்ந்தது. ஆனால் உள்ளே இருந்த அகங்காரம் அதையெல்லாம் தள்ளி வைத்தது. நான் தவறு எதுவும் செய்யவில்லை, அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். எனது உரிமையைத்தான் கேட்டேன். ஓட்டம் மூச்சு வாங்கிய போது அவன் ஒரு தேநீர் கடையின் முன் நின்றான். அங்கே அவனது நண்பர்கள் இருந்தனர். மைனஸ் சமீரும் ரியாசும். இர்ஷாதின் நிலையை பார்த்து அவர்கள் சிரித்தனர். என்னடா, வீட்டிலிருந்து யுத்தம் முடிந்து வருகிறாயா? சமீர் கேலி செய்தான். இர்ஷாத் ஒன்றும் பேசவில்லை. அவனது கண்களிலிருந்த நெருப்பை அவர்கள் கவனித்தனர். வா, கடைக்கு போகலாம். உனது தலை குளிரட்டும். ரியாஸ் அவனது தோளில் கை வைத்தான். அவனுக்கு அது தேவையாக இருந்தது. நினைவுகளை மறவிக்க, உள்ளே இருந்த எரிச்சலை அகற்ற ஒரு போதை. அவர்கள் நேராக டவுனின் மூலையில் இருக்கும் நன்னிஷேரியில் உள்ள கள்ளுக்கடைக்கு சென்றனர். மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கிய வெளிச்சத்தில் மனிதர்களின் கூச்சலுக்கு மத்தியில் இர்ஷாத் குடித்தான். முதல் கிளாஸ் தொண்டையை எரித்தது. ஆனால் பின்னர் அது ஒரு இனிய மரவிப்பாக உடல் முழுவதும் பரவியது. அவனது திருமணத்திற்கு வைத்த பணம் எனக்கு கொடுக்க முடியாது என்று அவன் நண்பர்கள் முன்மார்பை விரித்து பேசினான். நான் ஒரு அடி கொடுத்தவுடன் அங்கே தரையில் கிடக்கிறார். அவனது வீராப்பு கேட்டு சமீரும் ரியாசும் சிரித்து அவனை மேலும் குடிக்கத் தூண்டினர். போதை தலையை பிடித்தபோது உலகம் அவனுக்கு கீழ்ப்படிந்ததாக தோன்றியது. அப்பா ஒரு சாதாரண மனிதர், வீடு ஒரு சிறைச்சாலை. நேரம் சென்றது தெரியவில்லை. கடை மூடப்படும் நேரத்தில் அவர்கள் வெளியேறினர். சமீரும் ரியாசும் அவரவர் வழியில் சென்றனர். இர்ஷாத் தனியாக ஆனான். கால்களால் தனது எடையை தாங்க முடியவில்லை. ரோட்டில் அவன் ஆடி உலாவி நடந்தான். வீட்டிற்கு செல்ல மனது வரவில்லை. அந்த வீடு அவனுக்கு ஹராமாக இருந்தது. நடந்து நடந்து நகரத்தின் வெளிச்சம் முடியும் இடத்தில் அவன் வந்து சேர்ந்தான். முன்னால் பெரிய சுவர்களுடன் கூடிய பழைய கல்லறை தோட்டம். இரவு ஆனால் அந்த வழியில் செல்ல மக்கள் பயப்படுவார்கள். கல்லறை தோட்டத்திற்கு அருகில் உள்ள வயலில் யாரோ கட்டி முடிக்காமல் விட்ட ஒரு பழைய கட்டிடம் இருந்தது. ஜன்னல்களோ கதவுகளோ இல்லாத இடிந்து விழுந்த ஒரு கட்டிடம். ஜின்களும் ஆவிகளும் பற்றிய கதைகள் அந்த கட்டிடத்தை சுற்றி ஊரில் பாடலாக இருந்தது.
ஆனால் போதையில் இருந்த இர்ஷாதுக்கு பயமில்லை. அவனுக்கு ஒரு அடைக்கலம் தேவை. யாரையும் பார்க்காமல், யாருடைய கேள்விகளும் இல்லாமல் உறங்க வேண்டும். அவன் சுவரை தாண்டி அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்தான். புழுதியும் புழுதியும் நிறைந்த தரையில் ஒரு மூலையில் அவன் சுருண்டு கிடந்தான். வெளியே காற்று கல்லறை தோட்டத்தின் மரக்கிளைகளில் மோதி சத்தமிட்டது. தொலைவில் எங்கோ ஒரு நாய் குரைத்தது. அது எதுவும் இர்ஷாதை தொந்தரவு செய்யவில்லை. கருங்கல் போல உறுதியான மனதுடன் குளிர்ந்த தரையில் அவன் கண்களை மூடினான். மெல்ல போதையும் களைப்பும் அவனை ஆழத்தில் இழுத்து சென்றது. ஒரு பயங்கரமான இரவு அவனை காத்திருப்பது அறியாமல். அது ஒரு உறக்கமில்லை, உணர்வுக்கும் உணர்வற்ற நிலைக்குமிடையில் ஒரு வீழ்ச்சி. குளிர்ந்த தரையில் இருந்து ஒரு குளிர் அவனது உடலில் பரவியது. கண்களை திறந்தபோது அவன் பார்த்தது அந்த இடிந்த கட்டிடத்தின் மேற்கூரை இல்லை, மாறாக ஒரு குறுகிய மண்ணின் மணம் நிறைந்த இடம். அது ஒரு கல்லறை என்பதை உணர அவனுக்கு அதிக நேரம் தேவையில்லை. அவனது உடலை அசைக்க முடியவில்லை. பயம் ஒரு விஷம் போல நரம்புகளில் பரவியது. திடீரென கல்லறையின் ஒரு முனையிலிருந்து இரண்டு பயங்கர உருவங்கள் அவனை நோக்கி வந்தன. முன்கர், நகீர். அவர்களது கண்கள் மின்னல் போல ஜொலித்தன. கம்பீரமான குரலில் அவர்கள் கேட்டனர், மன் ரப்புக்க? உனது இறைவன் யார்? அவனது நாக்கு தடுமாறியது. பதில் தொண்டையில் கரைந்தது. வாழ்க்கையில் ஒருமுறை கூட உண்மையாக சிந்திக்காத கேள்வி. அவர்கள் மீண்டும் கேட்டனர். குரலின் கடுமை அதிகரித்தது. பயந்து நடுங்கிய அவன் ஏதோ பேச முயன்றான். ஆனால் வார்த்தைகள் வெளியே வரவில்லை. அப்போது அவனது கண்முன் ஒரு காட்சி தோன்றியது. அவனது அப்பா மொய்தீன் ஹாஜி அதே கல்லறையில் படுத்திருக்கிறார். கஃபனில் சுற்றப்பட்டு உதவியற்றவராக. அந்த மலக்குகள் கேள்விகளை அப்பாவிடம் கேட்கின்றனர். ஆனால் அப்பா அமைதியாக உறுதியான குரலில் பதிலளிக்கிறார். திடீரென அந்த காட்சி மாறியது. நரகத்தின் தீப்பிழம்புகளை அவன் கண்டான். அதிலிருந்து ஒரு தீப்பொறி அவனை எரிக்க அருகில் வந்தது. அவன் அலறினான், அப்பா, அம்மா. அவனது அழுகையை கேட்டது போல கல்லறைக்கு வெளியே இருந்து அப்பாவின் குரல் கேட்டது. என்னை கொன்றவனா நீ என்னை அழைக்கிறாய்? உன்னை நான் மன்னிக்க மாட்டேன். உடனே அம்மாவின் அழுகை, நீ காரணமாக என் இதயம் உடைந்து அழுகிறது மகனே. அவனது உடல் நடுங்கியது. பயம் தன் உச்சத்தில் இருந்தது. அவன் கண்களை இறுக்கி மூடினான். இருட்டு, மூச்சு திணற வைக்கும் இருட்டு மட்டுமே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தொலைவில் பள்ளியிலிருந்து வரும் சுபஹ் பாங்கின் ஒலி கேட்டு இர்ஷாத் திடுக்கிட்டு விழித்தான்.
அவன் வியர்வையில் நனைந்திருந்தான். நெஞ்சு வேகமாக துடித்தது. அவன் சுற்றி பார்த்தான். தான் அந்த இடிந்த கட்டிடத்தில்தான் இருக்கிறான். கல்லறை இல்லை, மலக்குகள் இல்லை, தீ இல்லை. அது ஒரு கனவா? அல்லது போதை தலையை பிடித்தபோது ஏற்பட்ட பிரமையா? காரணம் எதுவாக இருந்தாலும் அந்த அனுபவம் அவனது உள்ளத்தில் ஒரு பூகம்பத்தை உருவாக்கியது. அவனது தைரியமும் அகங்காரமும் கரைந்து போனது. மாறாக பயமும் குற்ற உணர்வும் மட்டுமே மிஞ்சியது. பாங்கு விழி தொடர்ந்தது. அஸ்ஸலாத்து கயிறும் மினன்னவும். தூக்கத்தை விட உயர்ந்தது தொழுகை. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஊசிமுனை போல அவனது இதயத்தில் குத்தியது. அவன் எழுந்து உட்கார்ந்தான். கை கால்கள் நடுங்கின. தான் செய்த தவறின் ஆழத்தை முதல் முறையாக முழுமையாக உணர்ந்தான். அப்பாவை தள்ளியது, அம்மாவை அழ வைத்தது, ஹராமான கள்ளு குடித்தது எல்லாம் அவனது கண்முன் கடந்து சென்றது. வெளியே விடியல் தொடங்குவதற்கு மங்கிய வெளிச்சம் இருந்தது. அவன் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியேறி கல்லறை தோட்டத்தை பார்த்தான். ஒவ்வொரு கல்லறை கல்லடியிலும் ஒரு வாழ்க்கை, ஒரு விசாரணை. தானும் ஒரு நாள் அங்கு செல்ல வேண்டியவன். அந்த எண்ணம் அவனை பைத்தியமாக்கியது. அவனுக்கு அழுகை வந்தது. அவன் அந்த குளிர்ந்த மண்ணில் உட்கார்ந்து பொட்டி அழுதான். அகங்காரத்தின் கோட்டைகள் உடைந்து விழுந்த தருணம். கண்ணீர் தோய்ந்தபோது அவனது மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது. மைனஸ் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அப்பாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் வேகமாக நடந்தான். செருப்பு இல்லாத கால்களில் கற்கள் குத்தியது அவன் உணரவில்லை. வழியில் வெள்ளை உடை அணிந்து சுபஹ் தொழுகைக்காக பள்ளிக்கு செல்பவர்களை பார்த்தபோது அவமானத்தால் தலையை குனிந்தான். அவர்களது பார்வை தன்னை குற்றம் சாட்டுவது போல தோன்றியது. வீட்டின் வாசலில் வந்து நின்றபோது அவனது கால்கள் நிலைத்து நின்றன. முன் வாசலில் கூட்டம் கூடியிருந்தது. அயல்வாசிகளான அப்துகாவும் ரஷீதும் இருந்தனர். அவர்களது முகத்தில் கவலை, அவனது நெஞ்சில் ஒரு பதற்றம் உண்டானது. உள்ளே ஓடி சென்றபோது அம்மாவை பார்த்தான். அழுது தளர்ந்து ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தார். அம்மா, அப்பா எங்கே? அவனது குரல் தடுமாறியது. அமினா பிவி அவனை பார்த்ததும் மீண்டும் அழ ஆரம்பித்தார். மகனே, உனது அப்பா மருத்துவமனையில் நெஞ்சு வலி வந்து. அந்த வார்த்தைகள் ஒரு மின்னல் போல இர்ஷாதின் காதில் பதிந்தன. தான் காரணம், தான் ஒருவன் காரணமாக அப்பாவுக்கு இந்த நிலை வந்தது. அவனது உலகம் தலைகீழாக மாறியது. பின்னர் எதையும் யோசிக்கவில்லை. ரஷீதின் பைக்கில் பின்னால் அமர்ந்து டவுனில் உள்ள மருத்துவமனைக்கு பறந்தான். ஒவ்வொரு நொடியும் யுகங்கள் போல தோன்றியது. மருத்துவமனையில் வந்து சேர்ந்தபோது தீவிர சிகிச்சை பிரிவுக்கு வெளியே உள்ள நாற்காலியில் உறவினர்கள் தலையில் கை வைத்து உட்கார்ந்திருந்தனர். அவன் கதவின் கண்ணாடி வழியாக உள்ளே பார்த்தான். கம்பிகளுக்கு மத்தியில் ஆக்சிஜன் முகமூடி அணிந்து வெளுத்த முகத்துடன் படுத்திருக்கும் அப்பாவை பார்த்தபோது அவனது நெஞ்சு பிளந்து போனது. சிறிது நேரம் கழித்து மருத்துவர் வெளியே வந்தார். பயப்பட வேண்டாம், ஒரு சிறிய அட்டாக் தான்.
ஆனால் இனி எந்த பதற்றமும் கொடுக்கக்கூடாது. அதை கேட்டவுடன் இர்ஷாத் கதவு அருகே ஓடினான். செவிலி தடுத்தாலும் அவன் கேட்கவில்லை. உள்ளே நுழைந்து அப்பாவின் கட்டிலருகே வந்து ஒரே வீழ்ச்சியாக விழுந்தான். மொய்தீன் ஹாஜியின் கால்களை கட்டிப்பிடித்து அவன் அலறி அழுதான். அப்பா, என்னை மன்னிக்கணும் அப்பா, நான் ஒரு பேய். என்னை க்ஷமிக்கணும். அவனது கண்ணீர் அப்பாவின் கால்களை நனைத்தது. அவனது குரலைக் கேட்டு மொய்தீன் ஹாஜி மெல்ல கண்களை திறந்தார். மகனின் நிலையை பார்த்து அந்த கண்களும் நிறைந்தன. களைத்த கைகளை உயர்த்தி அவர் இர்ஷாதின் தலையில் வைத்தார். எழுந்திரு மகனே. அந்த குரல் மெல்லியதாக இருந்தது. நீ திரும்பி வந்துவிட்டாய், அதுவே போதும். அந்த வார்த்தைகளில் ஒரு தந்தையின் அன்பு கடல் முழுவதும் இருந்தது. இர்ஷாத் அந்த கால்களில் முகத்தை அழுத்தி நீண்ட நேரம் அழுதான். அது ஒரு மன்னிப்பு கேட்பது மட்டுமல்ல, ஒரு புதிய மனிதனின் பிறப்பும் கூட. மருத்துவமனை வாசம் முடிந்து மொய்தீன் ஹாஜி வீட்டிற்கு திரும்பினார். ஆனால் அந்த வீட்டில் வந்த மாற்றம் பெரியதாக இருந்தது. இர்ஷாத் பழைய இர்ஷாத் இல்லை. அவன் ஐந்து வேளை தொழ ஆரம்பித்தான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அப்பாவின் அறைக்கு வெளியே காத்து நின்றான். மருந்தை சரியான நேரத்தில் கொடுத்தான். உணவை பரிமாறினான். கெட்ட நண்பர்களை முற்றிலும் கைவிட்டான். ஒரு நாள் அவன் அப்பாவின் அருகில் உட்கார்ந்து சொன்னான், அப்பா, எனக்கு வளைகுடாவுக்கு போக வேண்டாம். பைக் டாக்ஸியும் தொடங்க வேண்டாம். நமது வயலில் ஏதாவது பயிர் செய்து இங்கேயே இருக்கிறேன். அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துக் கொள்கிறேன். மொய்தீன் ஹாஜி கண்ணீருடன் மகனை பார்த்து புன்னகைத்தார். அந்த புன்னகையில் எல்லா வலிகளும் கரைந்து போனது. அடுத்த வெள்ளிக்கிழமை ஜுமுஆ தொழுகைக்காக மொய்தீன் ஹாஜி பள்ளிக்கு சென்றபோது ஆதரவாகவும் நிழலாகவும் அவரது கையை பிடித்து இர்ஷாதும் இருந்தான். அது ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. தவறுகளிலிருந்து நேர்மைக்கு, இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு, அகங்காரத்திலிருந்து தௌபாவிற்கு ஒரு மகன் மேற்கொண்ட பயணத்தின் நிறைவு.